Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்தொம்போது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, மூலம் நட்சத்திரம், சரம் சிரம் உபயம், மேஷம் கடகம் துலாம் மகரம் சர வீடுகள், ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஸ்திர வீடுகள், மிதுனம் கன்னி தனுசு மீனம் உபய வீடுகள். சரத்துக்கு பதினொன்று, பதினோராம் வீடு, ஸ்திரத்துக்கு ஒன்பது, உபயத்துக்கு ஏழு பாதக ஸ்தானங்கள் சாஸ்திரம் சொல்லுகிறது. இப்போது பலருக்கு ஒரு ஐயம் வரும். இந்த பாதக ஸ்தானம் என்று சொல்லப்பட்ட அந்த ஸ்தானாதிபதி கிரகம் எங்கு இருந்தாலும் அந்த ஸ்தான பலனை கெடுப்பானா, அல்லது இந்த பாதக ஸ்தானத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் அது கெட்டுப்போகுமா, அல்லது இரண்டுமே கெட்டுப்போகுமா என்ற ஒரு ஐயம் எழலாம். ஏனென்றால் உதாரணத்திற்கு ஒருவருக்கு மிதுன லக்கணம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏழுக்கு உடையவன் குரு. இந்த குரு கெட்டதை செய்ய வேண்டும் என்று இருந்தால் மிதுன லக்கணத்தில் பிறந்த அத்தனை பேருக்கும் இல்வாழ்க்கை இருக்காது, உத்தியோகம் இருக்காது, இருக்க முடியாது. ஆனால் எத்தனை மிதுன லக்கணத்துக்காரர்கள் சுகமான இன்பமான வாழ்க்கையும் பெரிய பொறுப்பில் நல்லபடியாகவும் இருக்கின்றார்கள். அப்படி என்றால் அது அல்ல, நம்ம கண்கூடாக பார்க்கிறோமே. ஆக இந்த விஷயத்தில் ஒரு சந்தேகம் சிலருக்கு எழும். அதற்குத்தான் இந்த பதில். பாதகஸ்தானம்தான் கெட்டது. அந்த ஸ்தானாதிபதி எங்கு அமர்ந்தான் என்பதை பற்றி கவலை வேண்டாம். ஓரளவு செய்யலாம், ஆனால் பெரிதாக ஒன்றும் செய்யாது, பலருக்கு ஒன்றுமே செய்யாது. ஆனால் இந்த ஸ்தானம், இந்த ஸ்தானத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தின் தன்மை கெடும். நீங்கள் இப்படி வைத்துக் கொள்ளலாம். உபயத்துக்கு ஏழாம் இடம் அக்னி குண்டம். அதில் ஏதாவது ஒரு பொருளை போட்டால் பொருள் கருகி விடுவதைப் போல் அந்த இடத்தில் இருந்தால்தான் தவறு.
இதிலே நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பலர் குழம்பி போவார்கள். பாதகஸ்தானாதிபதி என்று குழம்பி போய் ஒரு விசி ஒரு விபரீத முடிவும் எடுப்பார்கள். இல்லை, எது உண்மை என்று சொன்னால் பதினோராம் இடம் சரத்துக்கு ஸ்திரத்துக்கு ஒன்பது, உபயத்துக்கு ஏழு பாதகஸ்தானங்கள் என்றாலும் அந்த பாதகஸ்தானம் மட்டுமே தீங்கு செய்யுமே தவிர தீங்கு செய்யும் செய்யுமே தவிர வேறொன்றும் செய்யாது. சிலர் சொல்லுவார்கள், ஏழு பத்துக்கு உடையவன் ஏழாம் இடத்தையும் கெடுப்பான் பத்தாம் இடத்தையும் கெடுப்பான் என்று. அப்படி அல்ல, அந்த ஏழாம் இடம் மட்டுமே தவறு. அன்பர்களே, அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை இன்று பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, தகுந்த யோசனையை கேட்டு அதன்படி நடந்து வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை நீங்கள் வெற்றிகரமாக போக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களது ஒரு புதிய சிந்தனை, அந்த வழியில் செல்லலாமா என்ற யோசனை உங்களுக்கு நன்மையை செய்வதாக காட்டவில்லை. சற்று கவனம் வேண்டும் எண்ணத்திலும் செயலிலும். மிதுன ராசி அன்பர்களே, உருப்படியான அருமையான ஒரு யோசனையை சொல்லி அடுத்தவர்களுக்கு அவர்கள் எடுத்த காரியம் வெற்றி பெறச் செய்ததால் இன்று உங்கள் புகழ் ஓங்கும். கடகராசி அன்பர்களே, ஒரு புது விஷயம் சோதனையாக வந்து நிற்கிறது உங்கள் முன்னால். எப்படி கையாள்வது, யாரும் அதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. நல்ல வேளையாக என்றோ நீங்கள் பெற்ற ஓர் அனுபவம் அதற்கு ஒரு சிறு வழி காட்டுகிறது. அந்த வழியினை தொடர்ந்து நீங்கள் பணியாற்றுகின்றீர்கள், வெற்றியும் பெறுகின்றீர்கள். உங்கள் முன் அனுபவம் காப்பாற்றும் நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் பேச்சிலே மிக மிக கவனம் வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பேசி உங்கள் மதிப்பை நீங்கள் சற்று குறைத்து கொள்ளக்கூடும் என்று காட்டுகிறது. வேண்டாமே, இன்றைய தினம் பேச்சில் கவனம் தேவை. தேவையற்றதை பேசக்கூடாது. கன்னிராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். நீங்கள் விரும்பியதை பெறும் நாள் இந்நாள். நல்ல நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய முழு நாளும் உங்களது உழைப்பு, உங்களது செயல்பாடு இன்றைய நன்மையை கருதி அல்ல, நாளைய நன்மைக்காக அது இருக்கிறது. அந்த செயல்களும் வெற்றிகரமாக முடிகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, பேச்சாலும் பெரியவர்களுடைய ஆதரவாலும் இன்றைய தினம் லாபம் பெறுவீர்கள். இந்த நாள் நீங்கள் லாபம் பெறும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, தனித்து நிற்பீர்கள், உயர்ந்து நிற்பீர்கள். இன்றைய தினம் ஒரு வேலை, அந்த வேலையை உங்களைப் போல் வேறு யாரும் செய்யவில்லை. மதிப்பு கூடத்தானே செய்யும். அப்படிப்பட்ட மதிப்பை நீங்கள் பெறுகின்ற நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, பல நேரங்களில் மூத்தோர் சொல் அமிர்தம் என்பது உண்மையாகும். சில நேரங்களில் மூத்தோர் சொல் நஞ்சாகும். இன்று மூத்தோர் சொல்படி நடந்து அது அமிர்தமாக உங்களுக்கு கிடைக்கவில்லை. கவனம். கும்பராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு எந்த அளவுக்கு நன்மையை பெற முடியுமோ அந்த அளவுக்கு நன்மையை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள்.
மீனராசி அன்பர்களே, ஒத்த கருத்து உடையவர்கள் இணைந்து பணியாற்றினால் மாபெரும் வெற்றியை காணலாம். அந்த மாபெரும் வெற்றியை இன்று இந்த வகையில் நீங்கள் காண்பீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.